எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருவரங்கம் அருள்மிகு ஸ்ரீ அரங்கநாத சுவாமி திருக்கோயில். இத்திருக்கோயில் 108 வைணவ திருத்தலங்களுள் முதலாவது திருத்தலம் ஆகும். இத்திருக்கோயில் சோழ நாட்டு திருப்பதிகளில் முதன்மை தலமாகவும் பூலோக வைகுண்டம் என்றும் அழைக்கப்பெறுகிறது. 7 சுற்று மதில்களைக் கொண்டு அமையப்பெற்றுள்ள இத்திருக்கோயில் 600 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரத்தில் அமையப்பெற்றுள்ள உலக புகழ்பெற்ற வைணவத் தலமாகும். இத்திருக்கோயிலில் 21 கோபுரங்கள் அமையப்பெற்றுள்ளன. இவற்றுள் மிகவும் பெரிதான ராஜகோபுரம் 72 மீட்டர், அதாவது 236 அடி உயரத்துடன் தென்னிந்தியாவிலேயே பெரிய கோபுரமாகவும் விளங்குகிறது. இது 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக இருந்தாலும் 1987ஆம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சோழ நாட்டு காவிரி ஆற்றுக்கரையில் அமைந்துள்ள முதல் திவ்ய தேசத்தலமாக இத்திருத்தலம் விளங்குகிறது. இத்திருக்கோயிலின் மூலவர் அரங்கநாதர், உற்சவர் நம்பெருமாள், தாயார் அரங்கநாயகி, தலவிருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் சந்திர தீர்த்தம், காவிரி தீர்த்தம் உள்பட மொத்தம் 8 தீர்த்தங்கள் அமைந்துள்ளன. இப்போது இத்திருத்தலத்தின் அமைப்பை காண்போம். இத்திருக்கோயிலானது ஏறத்தாழ 156 ஏக்கர், அதாவது 6,31,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டதாகவும் நமது தேசத்திலேயே மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. இங்கு ஒன்றுக்குள் ஒன்றாக 7 சுற்று மதில்களின் மையப்பகுதியில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய வண்ணம் அமைந்துள்ள இத்திருக்கோயிலின் கருவறை விமானம் நீள்வட்ட வடிவில் தங்கத்தால் அமைக்கப்பட்டுள்ளது மிகவும் சிறப்பானதாகும். இத்திருக்கோயிலிலிருந்து 4 திசைகளிலும் மதில்களில் ஒரே வரிசையாக கோபுர வாயில்கள் காணப்படுகின்றன. ராஜகோபுரத்தோடு கூடிய பிரதான வாயில் தெற்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள 7 மதில் சுற்றுகளையும் 7 உலகங்கள் என்று பக்தர்கள் கூறுவர். அதாவது மாடங்கள் சூழ்ந்துள்ள திருச்சுற்று பூலோகம் என்றும், திரிவிக்கிரம சோழன் திருச்சுற்றுக்கு புவர்லோகம் என்றும், கிள்ளிவளவன் திருச்சுற்றுக்கு சுவர்லோகம் என்றும், திருமங்கை மன்னன் திருச்சுற்றுக்கு மகர்லோகம் என்றும், குலசேகரன் திருச்சுற்றுக்கு செனோலோகம் என்றும், ராஜமகேந்திர சோழன் திருச்சுற்றிற்கு தபோலோகம் என்றும் மற்றும் தர்மவர்ம சோழன் திருச்சுற்றுக்கு சத்தியலோகம் என்றும் பெயர் உள்ளது. இங்கு நவ தீர்த்தங்கள் அமையப்பெற்றுள்ளன. அதாவது சந்திர புஷ்கரணி, வில்வ தீர்த்தம், சம்பு தீர்த்தம், பகுல தீர்த்தம், பலாச தீர்த்தம், அசுவ தீர்த்தம், ஆம்ர தீர்த்தம், கதம்ப தீர்த்தம் மற்றும் புன்னாக தீர்த்தம் என இங்கு நவ தீர்த்தங்கள் அமைந்துள்ளன. இத்திருக்கோயில் தென்புறத்தில் 400 ஆண்டுகளுக்கு முன்பு மன்னர்களால் ஆரம்பிக்கப்பட்டு முற்றுப்பெறாத தெற்கு ராஜகோபுரம் அகோபில மடத்தின் 44வது சீயர் அழகிய சிங்கரின் முயற்சியால் கட்டுமான பணிகள் தொடங்கி 1979ஆம் ஆண்டு தொடங்கப்பெற்று 8 ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்று 13 நிலைகளுடனும் 13 கலசங்களுடனும் 236 அடி உயரத்தில் 1987ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த ராஜகோபுரம் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்களின் எண்ணிக்கை வியப்புக்குரிய ஒன்றாக உள்ளன. அதாவது 1.7 கோடி செங்கற்களும் 20,000 டன் மணலும் 1000 டன் கருங்கல்லும் 12,000 டன் சிமெண்ட் மூடைகளும் 130 டன் இரும்பு கம்பிகளும் 8,000 டன் வர்ணப்பூச்சுகளும் இந்த ராஜகோபுரத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பது வியப்புக்குரிய ஒன்றாகும். இந்த ராஜகோபுரத்தின் மொத்த எடை 128,000 டன்கள் என்பதும் சிறப்பம்சமாக உள்ளது. இத்திருக்கோயிலின் தல வரலாற்றை சற்றே காண்போம். திருவரங்கம் திருக்கோயில் சிலை பிரம்மாவின் தவத்தின் பயனாக திருப்பார்கடலிலிருந்து வெளிப்பட்டு தோன்றியதாக கருதப்படுகிறது. இதனை சுயம்பு மூர்த்தி என்றும் அழைக்கின்றனர். பிரம்மா நித்திய பூஜை செய்வதற்காக சூரியனை நியமிக்கிறார். பிறகு சூரியகுலத்தில் பிறந்த அரசன் ஒருவன் இந்த சிலையை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு கொண்டு செல்ல, அங்கு ராமபிரான் அந்த சிலையை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்திற்கு வருகை தந்த விபீஷணனுக்கு பரிசாக கொடுத்து விடுகிறார். இதனை விபீஷணன் தனது தலையின் மீது சுமந்து கொண்டு இலங்கைக்கு எடுத்துச் செல்லும் பொழுது வழியில் காவிரி ஆற்றின் கரையை அடைகின்றான்.
அங்கு சிலையை கீழே இறக்கி வைக்கக்கூடாது என்று எண்ணுகிறான். அப்போது அந்த இடத்தில் ஒரு சிறுவன் ஆட்டு மந்தையை மேய்த்து கொண்டிருக்க அந்த சிறுவனிடம் அந்த சிலையை கொடுத்துவிட்டு, தம்பி, இதை கீழே வைக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு விபீஷணன் சற்றே இளைப்பாறுகிறான். அந்த சமயத்தில் அச்சிறுவன் அந்த சிலையை கீழே வைத்து விடுகிறான். பின்னர் சிறிது நேரம் கழித்து விபீஷணன் மீண்டும் புறப்படுவதற்காக வரும்பொழுது சிறுவன் சிலையை கீழே வைத்ததைக் கண்டு, என்ன காரியம் செய்து விட்டாய் என்று கூறி அந்த சிலையை எடுக்க முற்படுகின்றான். ஆனால் எடுக்க முடியவில்லை. எவ்வளவோ முயன்று பார்க்கிறான். சிலையை ஒரு அடி கூட நகற்ற முடியவில்லை. பின்னர் விபீஷணனுக்கு எதிரில் விநாயகப் பெருமான் தோன்றி சிறுவனாக வந்து சிலையை கீழே வைத்தது நான் தான் என்று கூறிவிட்டு மறைந்து விடுகிறார். அந்த விநாயகருக்கு காவிரி ஆற்றின் மற்றொரு கரையில் திருக்கோயிலும் அமையப்பெற்றுள்ளது. அந்த திருக்கோயில்தான் திருச்சி மாநகரத்தின் மையப்பகுதியில் அமையப்பெற்றுள்ள மலை மீது இருக்கும் மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயிலாகும். உச்சிப்பிள்ளையார் கோயில் திருவரங்கம் கோயிலுக்கு நேர் எதிரில் அமையப்பெற்றுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, வைகுண்டத்திலிருந்து பெருமாள் அரங்கநாதராக காட்சியளித்து தான் காவிரி கரையிலேயே தங்கியிருக்க விருப்பம் என்று தெரிவித்து விபீஷணனுக்காக தென் திசை இலங்கை நோக்கி தான் பள்ளி கொண்டு அருளுவதாகவும் உறுதியளிக்கிறார். பின்னர் தர்மவர்ம சோழன் என்பவன் அந்த சிலையைச் சுற்றி ஒரு கோயில் எழுப்பி வழிபாடு செய்து வருகிறார். ஒரு முறை காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த கோயில் மணலால் மூடப்பட்டு விடுகிறது. பின்னர் வந்த சோழ மன்னர் ஒருவர் மணலால் மூடிய கோயிலை ஒரு கிளியின் உதவியுடன் கோயிலை கண்டுபிடித்ததால் அந்த மன்னனுக்கு கிள்ளிவளவன் என்றும் பெயர் பெற்றது. அத்திருக்கோயிலை புனரமைத்து பின்பு அரங்கநாதருக்கு பிரம்மாண்டமான பெரிய கோயிலை கட்டினார் சோழன் கிள்ளிவளவன். அத்திருக்கோயிலே தற்போது நாம் வழிபட்டு வரும் அரங்கநாதர் கோவிலாக அமையப்பெற்றுள்ளது. இத்தலத்தின் சிறப்பம்சங்கள்: பஞ்சரங்க தலங்கள் அல்லது பஞ்சரங்க கஷேத்திரங்கள் என்பன காவிரி ஆறு பாயும் பரப்பின் கரையில் அரங்கநாதரின் கோவில்கள் அமையப்பெற்றுள்ள 5 மேடான நதித்தீவுகள் அல்லது நதித்திட்டுகள் என்பன ஆகும். ரங்கம் என்றால் ஆறு பிரியுமிடத்தில் உள்ள மேடான பகுதி என்று பொருள்படும். ரங்கம் என்றால் அரங்கம், அதாவது மண்டபம், சபை என்றும் பொருள்படும்.
ஆதிரங்கம், மத்தியரங்கம், அப்பாலரங்கம், சதுர்த்தரங்கம், பஞ்சரங்கம் என இவை ஐந்தும் பஞ்சரங்க தலங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இவற்றில் ஒன்று கர்நாடகாவிலும் மற்ற நான்கும் தமிழ்நாட்டிலும் அமையப்பெற்றுள்ளன. ஆதிரங்கம் ஸ்ரீரங்கப்பட்டினத்திலும், மத்தியரங்கம் ஸ்ரீரங்கத்திலும் அதாவது திருவரங்கத்திலும், அப்பாலரங்கம் திருப்பேர் நகர் என்ற கோவிலடியிலும், சதுர்த்தரங்கம் சாரங்கபாணி கோவில் கும்பகோணத்திலும், பஞ்சரங்கம் பரிமள ரங்கநாதர் கோவில் திரு இந்தலூர் மாயவரத்திலும் அமையப்பெற்றுள்ளன. சங்க காலத்திலிருந்தே திருவரங்கம் திருக்கோயில் உலக புகழ் பெற்றதாக விளங்குகிறது. சிலப்பதிகார மதுரை காண்டம் காடுகான் காதையில் விரிந்த அலைகளோடு கூடிய மிகப்பெரிய காவிரியாற்றின் இடைக்குறையில் திருமகள் விரும்பி உறையும் மார்பை உடையவரும் நீல நிறம் கொண்டவருமாகிய திருமால் 1000 தலைகளை உடைய ஆதிசேஷன் என்னும் பாம்பனையாகிய பள்ளியின் மீது அழகுறச் சாய்ந்து கொண்டிருக்கும் தன்மை நீல நிறமுடைய ஒரு மேகமானது பொன் மலையினைச் சூழ்ந்து படிந்திருக்கும் பான்மையில் திகழ்கின்றது என்று வர்ணிக்கப்படுகிறது. ஆசிய பசிபிக் மண்டலத்தில் உள்ள 10 நாடுகளில் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்கும் அமைப்புகள் குறித்த அறிக்கைகளை ஆய்வு செய்த யுனெஸ்கோ அமைப்பு திருவரங்கம் அரங்கநாதர் கோயிலுக்கு கலாச்சார பாரம்பரியம் போன்றவற்றை பழமை மாறாமல் பாதுகாத்ததற்கான விருதினை 2017ஆம் ஆண்டில் வழங்கி சிறப்பித்துள்ளது. தமிழகத்திலேயே முதல் முறையாக யுனெஸ்கோவால் ஒரு திருக்கோயிலுக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திருக்கோயில் அமைந்துள்ள இடம் திருச்சியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். திருவரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமியை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களையும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.